இப்போ செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் தேர்தல் முடிஞ்சோடனே வெளியே வந்துடுவார். அவருடைய ஆட்கள் வேலை செய்கிறான். 2000 பேரை வச்சிருக்காரு நிரந்தரமாக. 2000 பேருக்கு மாதம் 10 லட்ச ரூபா வருமானம். சும்மா இருந்த ஆளுகளை பூரா பொண்டாட்டிகளை முதலமைச்சராக bjp தான். அவன் கட்சிக்கல்ல. நீங்க ஆம் ஆத்மி எனக்கே பொண்டாட்டி முதலமைச்சர்னாரா? புருஷன் பிடிச்ச உள்ள போட்டீங்க பொண்டாட்டி முதலமைச்சர். நயன்தாரா சேலத்தில் நிறுத்துங்க, 50,000 ஓட்டு வாங்குமா?
வாய்ப்பு இல்லை.
அண்ணாமலை சிதம்பரத்தோடு ஒரு ரகசிய உடன்பாடு வச்சிருக்காருங்கிற. ஜெயிலுக்கு போறது ஒண்ணுதான், bjpக்கு போறது ஒண்ணுதான், ரெண்டும் ஒண்ணுதான். அதனால bjpலே செட்டில் ஆயிட்டார். மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக புலிகள். ஐயா புலி வேலை வச்சு ஐயா எலி வேலை செய்யற. சொந்த ஊர் எது? மண்ணின் மைந்த கரூர். அங்கதான் ஆட்டுக்குட்டியெல்லாம் இருக்கு. அதை விட்டுட்டு கோயம்புத்தூர் வந்தா பாய் பிரியாணி அறுத்து பிரியாணி சாப்பிடுவோம்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
நாடாளுமன்ற தேர்தல் பரபரப்பா போயிட்டு இருக்கு. குறிப்பா திமுக கூட்டணிக்கு எந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கு?
இல்லை, திமுகவை பொறுத்தவரை வாக்கு வங்கி உள்ள கட்சிகள் திமுக கூட்டணியில் வலுவாக இருக்கு. அதுதான் திமுகனுடைய வாக்கு வங்கி, வலுவான வாக்கு வங்கி. திமுக கூட்டணியில் ஒட்டுமொத்தமான முஸ்லீம் வாக்கு வங்கி 8 முதல் 10%.
அது அப்படியே போயிடும் அவங்களுக்கு.
ஒரு வாக்கு கூட சிந்தாமல் சிதறாமல் திமுக வாக்கு பெட்டிக்கு போயிடும். கிறித்துவர்கள் 2.5 முதல் 3%.
ஆனா எஸ்டிபிஐ கட்சி வந்து இன்னைக்கு அதிமுக கூட்டணியில இருக்காங்களா சார்?
இல்லை, எஸ்டிபி அதாவது முஸ்லீம் மக்கள் பூரா முஸ்லீம் அமைப்புக்கிட்ட இல்லை. முஸ்லீம் அமைப்புகள் 10 அமைப்பு இருக்கு. ஆனால் முஸ்லீம் மக்கள் நீங்கள் நேரடியாகவே மோடிக்கு எதிரான மனநிலையில் இருக்காங்க. என்ன காரணம்னா, பாஜக ஆட்சியில் சிஏஏ என்ஆர்சி, பாகிஸ்தானில் வந்த இந்துக்கள் 6 வருஷத்துல குடியுரிமை உண்டு. ஆப்கானிஸ்தான் வந்தவர்களுக்கு 6 வருஷத்துல, பங்களாதேஷில் வந்தவர்களும் 6 வருஷம் குடியுரிமை உண்டு. ஆனால் முஸ்லீம்களுக்கு குடியுரிமை இல்லை. 45 லட்சம் முஸ்லீம்கள் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் ஊடுருவல் நடத்தியிருக்காங்க. அவர்கள் வந்து குடியுரிமை சான்றிதழ் வேணும்னா பிறப்பு சான்றிதழை கொடுக்கணும். அப்போ ஒரு 75 வயது முதியவர், அவர் எப்போ பிறந்தாரு, எங்கே பிறந்தாரு, பிறக்கும்போது விஓ இருந்தாரா, தாசில்தார் இருந்தாரா, கார்பரேஷன் இருந்ததானே? இல்லை. இன்னைக்கு ஆஸ்பத்திரி குழந்தை பிறந்தா அப்படியே கார்பரேஷன் கொண்டு வந்து கொடுத்துட்றான், பெர்த் சர்டிஃபிகேட் கொடுத்துட்றான். 75 வருடங்களுக்கு முன்பு இந்த செட்டப் இல்லை. அப்போ அவர் எப்படி நிரூபிப்பார்? அப்போ நிரூபிக்கல பாகிஸ்தானியா?
நிரூபிக்கலைன்னா அப்ப பங்களாதேசியா? அதாவது குடியுரிமை மறுக்கப்படுகிற முஸ்லீம்களுக்கு என்ன அளவுகோல் வச்சிருக்கீங்க? 45 லட்சம் பேர் ஊடுருவிட்டான், சரி ரைட்டு. அது ஊடுருவதை தடுப்பது யாருடைய வேலை? இந்தியாவில் பார்டர் இருக்கு, இராணுவம் இருக்கு, இவ்வளவு விஷயம் இருக்கு.
உளவுத்துறை என்ன பண்ணுது?
சும்மா முஸ்லீம் பூரா ஊடுருவிட்டான், எல்லாம் தீவிரவாதி, பங்களாதேஷில் வந்துட்டான், பாகிஸ்தான் வந்துட்டான், ஆப்கானிஸ்தான், இது ஒரு வரட்டு வாதம். bjp இதை பெரும்பான்மையான இந்துக்களுடைய வாக்கை வாங்குவதற்காக அவர்கள் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு. அப்போ இது இந்தியாவில் இருக்கக்கூடிய 25 கோடி முஸ்லீம்கள் மத்தியில பதட்டம் வருது. என்ன பதட்டம் வருதுன்னா, அப்போ உனக்கு பிறப்பு சான்றிதழ் இல்லையா, கேம்புக்கு போயிரு. எங்க கேம்ப்? இலங்கை அகதி இருக்கான்ல கேம்பு, 40 வருஷம் இருக்கான்ல, அங்க போயிரு.
அகதிகள் முகாம்.
தாசில்தார், போலீஸு, ஏட்டையா எல்லாம் பார்த்துக்குவார். குடியுரிமை இல்லைன்னா உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் போச்சு. படிக்க முடியாது, ஓட்டு போட முடியாது, பேன் கார்டு பண்ண முடியாது, வியாபாரம் பண்ண முடியாது, முகாம் வந்து சாப்பிட்டு அங்கேயே படுத்துக்க வேண்டியதான்.
இல்ல சார், இப்ப இலங்கை தமிழர்கள் இருக்காங்க, அவங்க வந்து இந்துக்கள் கிடையாதா? அவங்களுக்கு ஏன் குடியுரிமை வழங்கப்படல
அருமையான கேள்வி. ஏன்னா தமிழர்கள் இந்துக்களே அல்ல, தமிழ இந்துக்களே அல்ல. ஏன்னா தமிழன் அகதியாகவும் அடி வாங்குவதற்காகவே பிறந்தவன் bjp நினைக்குது, காங்கிரஸ் நினைக்குது. இதுதான் பங்களாதேஷிலிருந்து வந்த இந்துக்களுக்கு கொடுக்கிற குடியுரிமை, பாகிஸ்தான்லேருந்து வந்த இந்துக்களுக்கு கொடுக்கிற குடியுரிமை, இலங்கையிலிருந்து வந்த ஈழத்தமிழுக்கு குடியுரிமை இல்லை. ஏன்னா அவன் இங்கிருந்து போனதே எங்கிருந்து போயிருக்கான்? இங்கிருந்து தான் போயிருக்கான். பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் எல்லாம் ஒரு நாடா உருவாயிருச்சு பல ஆண்டுகளுக்கு முன்பு. ஆனா இலங்கை என்பது பிரிட்டிஷ்கார் இருக்க வரைக்கும் இங்கிருந்து போட்டில் அங்க போயிடலாம், அங்கிருந்து போட்டில் இங்கே வந்துடலாம். கரையோர மக்கள் பூராம தேயிலை தோட்டத்து கூலியா எங்கிருந்து கூட்டிட்டு போனான்? இங்கிருந்து தான் கூட்டிட்டு போனான். அப்ப அவன் இந்தியன் இல்லையா? இந்துக்கள் இல்லையா? ஆனா bjp அவர்களை இந்துன்னு ஏற்றுக்கொள்ள மறுக்கிறான் 40 வருஷமா. அதே மாதிரி முஸ்லீமை, அதனால முஸ்லீம் பூரா என்ன பண்ணுவாங்க? bjp வரக்கூடாது, அல்லாவே bjp வரக்கூடாது, இயேசுவே bjp வரக்கூடாது. அப்போ இந்த ஓட்டு சதவீதம் பூரா யாருக்கு எதிராக விழுகுது?
bjpக்கு எதிராக? ஆனா தமிழ்நாட்டை பொறுத்தளவு நீங்க சொல்றது ஓகே தான் சார்.
திமுக.
ஆனா வட மாநிலத்தை பொறுத்தளவு இன்னைக்கு வந்து bjp தானே வெற்றி பெற்று வர்றாங்க தொடர்ச்சியா.
இல்ல, அதாவது bjpக்கு வந்து பாபர் மசூதி, ராம ஜென்ம பூமி இதை தாண்டி அரசியலே இல்லை. இந்த அரசியல் இப்ப எடுபடலை. ஏன் எடுபடலைன்னா மாநில கட்சிகள் பூரா அதிகாரத்தை வச்சிருக்கான். ஓ, நீங்க வெஸ்ட் பெங்கால்ல மம்தா பானர்ஜி, ஒரிசாவில் நவீன் பட்நாயக்கு, யூபியில ஆளுங்கட்சி bjpயா இருந்தாலும் எதிர்கட்சி வலுவா இருக்கு, முலாயம் சிங் யாதவ் மகன் இருக்காரு. பீகார்ல லல்லு மகன் வலுவா இருக்காரு. இப்படி இந்தியா முழுக்க மகாராஷ்டிரால bjp ஆட்சி வரலாமே தவிர இப்போ இன்னைக்கு தேர்தல் வச்சா bjp காணாம போயிடும்.
பால் தாக்கரே மகன் உத்தவ் தாக்கரே வந்துடுவார். டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் பொண்டாட்டி சிஎம் ஆக போகிறான்.
பஞ்சாப்ல
இப்போ ஜார்க்கண்டில் அதே மாதிரி புடிச்சி ஹேமந்த் சேரன் உள்ளே போனீங்க, பொண்டாட்டி. நீங்க தான் எல்லாத்தையும் முதலமைச்சர் ஆக்குறீங்க. சும்மா இருந்த ஆளுகளை பூரா பொண்டாட்டிகளை முதலமைச்சர் ஆக்குறது bjp தான், அவன் கட்சிக்கல்ல. நீங்க ஆம் ஆத்மி எனக்கே பொண்டாட்டி முதலமைச்சர்னாரா? புருஷன் பிடிச்ச உள்ள போனீங்க பொண்டாட்டி முதலமைச்சர். இது யாரால் வந்தது? bjp வந்தது.
இல்ல தெரியாமையா பண்ணது bjp.
bjp தெரிஞ்சே பண்ணுது. எப்படி பண்ணுதுன்னா, இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் தான் இப்போ bjpக்கு எதிரி. எப்படின்னா, டெல்லி இப்போ bjpயுடைய கோட்டை ஒரு காலத்தில், அந்த கோட்டையிலேயே ஓட்டையாக்குனவர் யாரு? அரவிந்த் கெஜ்ரிவால்.
அரவிந்த் கெஜ்ரிவால்.
அடுத்து எங்கே போனாரு?
பஞ்சாப்
பஞ்சாப் போனாரு. இப்போ குஜராத்தில் 6% ஓட்டு, கோவாவில் 6% ஓட்டு, யூபியில் 6% ஓட்டு. அப்போ bjp பயப்படுறான். ஏன் பயப்படுறான்? அவனு இந்துத்துவ அரசியல் தான். யா நானும் ராமன் சொந்தக்காரையா? என்ன modi க்கு மட்டும்தான் ராமர் சொந்தக்காரனா? எனக்கு நானும் இந்துத்துவா தான், நானும் இந்துத்துவா தான்.
இந்துத்துவா தான்
அப்போ இது இந்துத்துவாக்குள்ளே ரெண்டு சண்டை நடக்குது. இதனால பார்த்தாரு, தேர்தல் வந்துருச்சு, modi க்கு நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இழந்தவன் தான் என்ன பண்ணுவான்? பதட்டப்படுவான், பதறுவான்.
பயத்துல
அப்போ அவனை பிடிச்சி உள்ள போட்ட பிறகு கீரி பாம்பா இருந்து காங்கிரஸ் ஆம் ஆத்மி இப்போ என்னாச்சு?
ஒன்னாயிருச்சு.
ஒன்றாயிருச்சு. காங்கிரஸ் தொண்டான bjp, இது ஆம் ஆத்மி தொண்டன bjp தொண்டன எதுக்கு அடிக்கிறான்? முதல்ல தனியாக அடி வாங்கிட்டு இருந்தான். எங்க டெல்லியில ஆம் ஆத்மி தனியாக அடி வாங்கிட்டு இருந்தா யார்கிட்ட? bjpட்ட. இப்ப என்னாச்சு? காங்கிரஸ் சேர்ந்துட்டான். பழைய கோபம் bjp மேல, காங்கிரஸுக்கு ஆம் ஆத்மிக்கு. இப்ப ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து bjp துரத்துறான். இப்போ நீங்க டெல்லியில புகழ்பெற்ற வரலாற்று புகழ்பெற்ற பல்கலைக்கழக JNU, நீங்க இப்போ வந்து காங்கிரஸ் ஜெயிக்க போறான். அப்போ bjp பதட்டப்பட்டு மக்களிடம் அந்நியப்பட்டு இருக்கிறான் ரொம்ப காலம். இப்போ ராமர் வந்து பின்னாடி என்ன நடக்குதுன்னா, கிராமத்துல ஒரு ராமர் கோயில கட்டுறான். ராமர் கோயிலை கட்டி என்ன பண்றான்? ஜெய் தலித் உள்ள வராதுங்கிறான். அவன் இந்து இல்லையா? அப்போ யாதவ் கட்டுறான், தலித் உள்ள விட மாட்டேங்கிறான். அப்ப அவன் இந்து இல்லையா? அப்ப இந்துக்குள்ளேயே பிளவு. பிளவு ஆச்சுன்னா என்ன பண்ணுவான் இவன்? bjp தான் அவன் காங்கிரஸுக்கு போயிடுவான். இப்போ
அப்ப modi கட்டின ராமர் கோயில் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதிபலிக்காது அப்படின்னு சொல்ல வரீங்களா bjpக்கு?
கண்டிப்பா எதிரா போயிட்டு இருக்கு.
இல்ல அவ்வளவு மக்கள் கூட்டம் கூட்டமா லட்சக்கணக்கில் போனாங்களா சார்?
எதிரா சார். நீங்க சினிமா சேலத்துல ஒரு நாகடை திறந்து வைக்கிறதுக்கு நயன்தாரா போச்சு.
20,000 30,000 பேர் கூடி நிற்கிறான். நயன்தாரா சேலத்தில் நிறுத்துங்க, 50,000 ஓட்டு வாங்குமா?
வாய்ப்பு இல்லை, டெபாசிட் வாங்காது.
அப்புறம் குஷ்பு போனா 20,000 பேர் பார்க்குறான். விஜய் போனா 20,000 பேர் பார்க்குறான். ஓட்டா விழுகுமா? அதுதான் பிரச்சனை. அப்போ ராமர் ஓட்டா மாறாது, ராமர் வேட்டா தான் மாறும். ஏன்னா ராமர் கோயில் அரசியல் வர வர இந்துக்களுக்குள்ள அடிதடி நடக்குது. நீங்க அங்க ராமர்லாம் விட்டுருங்க சார், ராமரே வச்சுங்க. அப்போ இந்தியாவில் தமிழ்நாட்டுக்கு வாங்க. தமிழ்நாட்டில் என் மண் என் மக்கள்
பாத யாத்திரை போனாரு,
பாத யாத்திரை போட்டார். இது அத்வானி ரத யாத்திரை மாதிரி ஒரே விஷயம். bjp அண்ணாமலை திருநெல்வேலியில் ஒரு தேவேந்திர குல வேளாளரை வேட்பாளராக போட்டு, நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டு ஜெயிச்சிருவாரா?
வாய்ப்பு இல்லை.
நீங்க தமிழ்நாட்டினுடைய வடபகுதி வன்னியர் பெல்ட்டு, கிருஷ்ணகிரி, தருமபுரி, எல்லாம் இந்துக்கள் தாயா. ஒரு தலித்து ஒரு சிறுத்தையை போட்டு ஜெயிக்க வச்சிருவாரா பொது தொகுதியில? வாய்ப்பு இல்லை. ஜாதி ஜாதியா தான் இருக்கு. ஜாதியை மீண்டும் மீண்டும் எண்ணெய் ஊற்றி வளர்க்குறது எது? bjp. அப்ப எப்படி ஒட்டுமொத்த இந்து ஓட்டு போடுவான்? வாய்ப்பே இல்லை. இப்போ
இல்ல அப்ப எந்த நம்பிக்கை இல்ல சார். இப்ப 400 சீட்டுக்கு மேல நாங்க வாங்குவோம் அப்படின்னு bjp சொல்லிட்டே வராங்களே, கருத்து கணிப்பு சொல்லப்படுது.
இல்லைங்க, அதாவது அத்வானி ரத யாத்திரை போன காலத்துல அடுத்து நாங்கள் தான் ஆட்சி பிடிப்போம்னா இப்போ அத்வானியே காணோம். இப்போ அத்வானி போன பிறகு அத்வானி வேலையை அம்பானி அதானியும் பண்றாங்க. இரண்டு பெரும் தொழிலதிபர்கள் பூரா என்ன பண்றாங்க? bjpக்கான லாபிஸ்டுகள். நியூஸ் 18 தமிழ்நாடு யாருது? அம்பானி. இது இப்போ 20 சேனல் வச்சிருக்கான். modi 400 சீட் ஜெயிச்சிட்டாரியா, எக்ஸிட் போர்டு முடிஞ்சது. அப்போ மக்களுடைய மனநிலைய அம்பானி முடிவு பண்ண முடியுமா? அதானி முடிவு பண்ண முடியுமா? அதானிக்கு அம்பானிக்கு எதிராக தான் மக்கள் இருக்கா. நீங்க
இல்ல எதிராக இருந்தா கடந்த 10 ஆண்டுகளாக bjp தானே சார் ஆட்சியில இருந்தது.
அதாவது உணர்ச்சிகளை தூண்டி விட்டு bjp ஆட்சிக்கு வந்துட்டான், வாஸ்தவம். இனி அது நடக்காது. இந்த
தெளிவாயிட்டாங்க மக்கள் அப்படிங்கிறீங்களா?
2024 அது நடக்காது. bjpக்கு வட இந்தியாக்கள்லேயே காற்று வாங்குது. அதனாலதான் கூட்டணி கட்சிகளை முடக்கி மீண்டும் bjp வருவதற்கான புறவாசல் வழியான வேலைகளை bjp செய்ய ஆரம்பிச்சிட்டால.
இப்ப கூட பஞ்சாப்ல ஒரு எம்எல்ஏக்கள் 5 கோடி பேரம் பேசிட்டு இருக்காரு. ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த எம்எல்ஏக்கள் 5 கோடி தர்றான் எங்க கூட வந்திருக்க அப்படின்னு சொல்லி bjp பேரம் பேசுது.
ஆமா. அப்போ நீங்க உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா தான் முன்வாசலை தவிர்த்து என்ன பண்ணுவீங்க? பின்வாசலுக்கு போவீங்க.
நீங்க பின்வாசலுக்கு போறீங்கனால உங்கள் மீது மக்கள் நம்பிக்கை இழந்துட்டான். அதனாலதான் இப்போ திமுக வலுவா நிக்குது தமிழ்நாட்டில். ஏன் ஜெயலலிதா சொல்லும்போது மோடியா லேடியா, இதுதான் ஜெயலலிதாவுக்கு 37 சீட்டு ஜெயிச்சு கொடுத்தது. திமுக ஒரு சீட்டுமே இல்லை. இப்போ காலம் மாறுது. ஜெயலலிதா மரணத்துக்கு பின்னாடி ஆட்டோமேட்டிக்கா எடப்பாடி bjp போய் சரண்டர் ஆயிட்டார். சரண்டர் ஆன பிறகு ஒரு சீட்டு கிடைக்காது. திமுக என்ன ஆகுது, 38 சீட்டு அடிக்குது. அப்போ அரசியலை தீர்மானிப்பது எது? நாடாளுமன்ற அரசியலை தீர்மானிப்பது modi தான். modi தான் அரசியல, வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப எடப்பாடி மோடியா எடப்பாடியா இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காரு. எப்போ தேர்தலுக்கு. ஆனா யாரும் நம்ப மாட்டேங்கிறான் எஸ்டிபிஐ தவிர. திருமாவளவன் நம்ப மாட்டேங்கிறாரு. கூட்டு பேச பேரமெல்லாம் பேசி பார்த்தாரு, நூலெல்லாம் விட்டு பார்த்தாரு, நடக்கல. வேல்முருகனா நூல் விட்டு பார்த்தாரு, வரல. கம்யூனிஸ்டுகளை எடப்பாடி ஒன்றும் நடக்கலையா? பொது எதிரி bjp யா, அவனை எதிர்க்கக்கூடிய ஒரே அணி திமுக அணி தான். அதனால இந்த அணியை விட்டு நாங்க வரவே மாட்டோம்.
இல்ல, கடைசி வரை கூட்டணியா இருந்த பாமக எப்படி சார் bjp க்கு போனாங்க?
bjp க்கு ஏன் போனாங்கன்னா, நீங்க சின்னையா மேல இந்தூர்ல ஒரு மெடிக்கல் கல்லூரி கட்டின வழக்குல லஞ்சம் வாங்கிட்டாருன்னு ஒரு வழக்கு தூசடி வச்சிருக்கான். அதை தூக்கி உள்ள போட்டுருவான்னு மிரட்டுறான். bjp எப்போ வேணா எவனா வேணா உள்ள போடுவான். சட்ட ஜனநாயகம் எல்லாம் சோப்பில் தான் வச்சிருக்கான். அதனால அன்புமணி பார்த்தாரு, திகார் ஜெயிலில் கழுவிங்க வேண்டியது நிலைமை வந்துடும் போல் இருக்குன்னு. நீங்க நேராக bjp ஜெயிலுக்கு போகிறது ஒன்று தான், bjp க்கு போகிறது ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான். அதனால bjp லே செட்டில் ஆகிட்டார்.
இல்ல, அதுக்கு ஜெயிலுக்கே போயிடலாமா சார்? ஏன்னா இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தளவு bjp கூட யாரு போனாலும் ஒரு எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அப்படிங்கும்போது இவர் வந்து திரும்ப bjp கூட போயிட்டு மோடியோட திட்டங்கள்லாம் வீட்டுக்கு வீடா போய் சொல்லுவேன் அப்படிலாம் சொல்றாரு.
இல்லை, அவருக்கு பல லட்சம் கோடி பணம் பசுமை தாயகத்தில் நிறைய பணம் வந்து சேர்ந்துருச்சு. சார்ட்டர் ஃப்ளைட்டில் போகிற தலைவர்களாக மாறிட்டார். அப்போது பழைய மாதிரிலாம் கஷ்டப்பட முடியாது, போய் திகார் ஜெயிலில் இருக்க முடியாது. அது கனிமொழி ராஜா காலத்தோடு முடிஞ்சு போச்சு. தமிழ்நாட்டிலேருந்து யாரும் திகார் ஜெயில் கழுவிக்க போகிறதில்ல. அதனால கட்சி போனால் என்ன, நம்ம தப்பிச்சா போகணும்னு அன்புமணி என்ன பண்ணிட்டாரு, bjp க்கு சின்னையா பெரியய்யா ரெண்டு பேரும் மாலையும் சால்வையும் போட்டு கட்டி பிடிச்சி புலங்காய் தான் அணைச்சிட்டாங்க. அவ்வளோதான். நீங்கள் கட்சியில் என்ன ஆச்சுன்னா கட்சி போச்சு. கட்சி பாமக தொண்டனெல்லாம் நான் இப்போ ஒரு வாட்ஸ்அப் கேட்டேன், ஒரு மூத்த தொண்டரை கூப்பிடுறா, டேய் தம்பி வாடான்னு. நீ போன நான் வரல. ஏன்டா என்னண்ணா bjp சேர்ந்தாரு, நமக்கு அது ஆகாதுண்ணே. இது எப்படி? அப்போ பாமகக்குள்ளேயே ஒரு
புயல் கிளம்பி இருக்கு.
இந்த புயல் கண்டிப்பாக ராமதாஸுக்கு ஒரு பெரிய பின்னடைவு தான்.
இப்ப எந்த நம்பிக்கையில 10 சீட்டு வாங்கியிருக்காங்க சார்? 10 தொகுதியில ஜெயிக்க வாய்ப்பு இருக்கா?
இல்லைங்க, அதாவது 10 தொகுதியில வாங்கினா பெரிய கட்சி, நானா பெரிய கட்சி இருக்க காண்பிப்பதற்காக ஒரு சீட்டு ஜெயிக்காது. 39
இல்ல இருந்தாலும் இப்ப அந்த ஜாதி ஓட்டுன்னு ஒண்ணு இருக்குல்ல சார், வன்னியர் ஜாதி ஓட்டுன்னு ஒண்ணு இருக்கு.
சார் வன்னியர் ஜாதி ஓட்டுதான் விஜயகாந்த் ஏங்க வர்றாரு? விருத்தாச்சலத்து ரிஷி வந்தியத்திலே விஜயகாந்த் ஏன் வர்றாரு? வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, வேற கட்சி கொடி பறந்துருக்குமா? இது 22 பேரை துப்பாக்கி சூடுல உயிரை இழந்துதான் தியாகம் பண்ணி தான் வன்னியர் சங்கம் இடஒதுக்கீடு வந்தது. அந்த 21 பேரை ராமதாஸ் திரும்பியே பார்க்கலையே. என்ன அந்த குடும்பம் என்ன ஆச்சுன்னே தெரியலையே. அதனால வன்னியர்களும் ராமதாஸ் கை விட்டாங்க.
ஏன் சார் இப்ப காடுவெட்டி குரு எந்த அளவுக்கு ராமதாஸ் காண்டி உழைச்சாரு, அவரே திரும்பி பார்க்கலையே சார்.
ஆமா, அவருக்கு அப்ப அவங்க எல்லாம் இப்போ கட்சி முதல்ல வன்னியர் சங்கமா இருந்தது, ஏலவாழ கட்சியா இருந்தது, காடு வெட்டி குரு கட்சியா இருந்தது. இப்போ ஒரு கார்பரேட் கட்சியா போச்சு. அதனால மக்கள் அங்க இல்லை, மக்கள் பூரா வெளியே. 7% இருந்த மக்கள் இப்போ 2% தான் இருக்கான். 5% எங்க போயிட்டான்? அதிமுக திமுக வன்னியர் ஆயிட்டான். பவர் வேணுமில்ல, எத்தனை நாள் உங்க பின்னாடி தெரிகிறது. அதனால ஒன்றியம், நகரம், மாவட்டம், வட்டம் கிட்டன்னு அதிமுக திமுக பக்கம் போயிட்டான். அதனால வன்னியர்கள் பூராம இப்போ பாமகவில் இல்லை எல்லாம்.
இப்ப பாமக எத்தனை சீட்டு பெறும் சார்? இல்ல எத்தனை வாக்கு வங்கி, எத்தனை பர்சன்டேஜ் வாக்கு வங்கி பெறும் சார்?
சார் பழைய 2% வாங்கினாலே பெரிய விஷயம். பாஜக அதிமுகவோடு சேர்ந்து தான் 5%. கடந்த தேர்தல் 4 சட்டமன்ற உறுப்பினர். தனியா நின்னா வாய்ப்பே இல்லை. பாமக வாக்கு 2%, இவங்க வாக்கு ஒரு 2%, உதிரி உதிரி கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு 2%, 6% வாங்கினாலே பெரிய விஷயம் இந்த தேர்தலில். 6 வாங்க, கண்டிப்பா வாங்காது.
டெபாசிட் வாங்குமா சார் பாமக?
பல தொகுதிகளில் டெபாசிட்டே வாங்காது. அதாவது பாஜக இப்ப என்ன பண்ணுச்சுன்னா, ப சிதம்பரம் உடைய மகன் கார்த்திக் சிதம்பரம் உள்துறை அமைச்சர், நிதி அமைச்சர், இப்படி ஒரு 91ல இருந்து இருக்காரு.
கார்த்திக் சிதம்பரம்
அவர் எதுக்கிறதுக்கு யார சிவகங்கைக்கு என்ன வீதி எங்க இருக்குன்னு தெரியாத வின் டிவி தேவநாதர் கொண்டு போட்டிருக்கீங்க. அப்போ நீங்க, நான் நேரடியா சொல்றேன், அண்ணாமலை சிதம்பரத்தோடு ஒரு ரகசிய உடன்பாடு வச்சிருக்காருங்கிற. ரகசிய புட்டி உடன்பாடு தான், வேற என்ன?
என்ன உடன்பாடு சார்? என்ன உடன்பாடு?
நீங்க முக்குளத்தூர் வாக்கு வங்கி உள்ள சிவகங்கையில யாதவ ஏன் கொண்டு போட உங்களுக்கு தெரியாத அவர் யாதவ்னு? முக்குளத்தூர் வாக்கு வங்கி தான் அங்க அதிகம். தேர்போதி என்ன ஒரு அமமுக ஒரு வேட்பாளர் சுயேட்சைன்னு 1,22,000 ரூபாய்க்கு வாங்கினார் போனவ. அப்ப முக்குளத்தூர் வாக்கு தான் அங்க அதிகமா இருக்கு. ஆனா ஒரு யாதவை போட்டாரு.
அதே போல் அதிமுக ஒரு கிரித்தூரை போட்டிருக்காரு. அதிமுகவும் பயந்துக்குச்சு, bjp யும் பயந்துக்குச்சு. இவர்கள் எப்படி தேர்தலை சந்திப்பாங்க?
இல்ல ஒருவேளை அண்ணாமலை நினைச்சிருக்காம்ல, தேவநாதன் யாதவ் வந்து தோக்கணும் தோக்கட்டும் அப்படின்னு முடிவு பண்ணிருக்காம்ல.
யாரை ஏமாத்துறீங்க?
ஏன்னா பாத யாத்திரையில ஒரு சின்ன ஒரு முன்னுக்கு பின் முரண்பாடு நடந்ததா கேள்விப்பட்டேன் தேவநாதன் யாதவுக்கும் அண்ணாமலைக்கும்.
அப்படிதான்
சோ அதனால தோக்கட்டும் அப்படின்னு எதிர்பார்த்திருக்கலாம்ல.
நீங்க போட்டாலும் தோக்க போறாரு, போடலன்னு தோக்க போறாரு. ஏன்னா நீங்க ப. சிதம்பரம் மகனை எதிர்ப்பதற்கு ஒரு பெரிய வேட்பாளர் எல்லாம் போடணும். நீங்க ஒரு பெரிய பணபலம் உள்ளவன், ஒரு பெரிய சாதி வாக்கு, இப்படி பெரிய ஏன் போடலை? அப்போ நீங்க ஏதோ ஒரு நீங்க போட எச் ராஜா இருந்தார், எச் ராஜா தான் பெரிய அளவு பண்ணாரு.
டஃப் கொடுத்தாரு ஓரளவு.
ஆனா எச் ராஜா மேலேயே விமர்சனம் என்னன்னா, bjp ஆட்களே சொல்றான், இவர் சிதம்பரத்துக்கு கூட அன்கோ போட்டாரு, வேலையே செய்யாம எஸ்கேப் ஆயிட்டாரு.
மொத்த காசையும் ஆட்டையை போட்டாரு, ஆட்டையை போட்டு வீட்டை கட்டிட்டாரு
அப்போ ஆமா, இந்த தகவலை பூரா எங்க தட்டி விடுறான்?
அப்படின்னு அங்க உள்ள வார்டு மெம்பரே கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க.
டெல்லிக்கு தட்டி விடுறான். பாஜக தொண்டன் டெல்லிக்கு தள்ளி விட்டா, ஓ பார்த்தா வீடு கட்டியிருக்காரு, பெங்களூர்ல சொத்து வாங்கியிருக்காரு. அப்போ தேர்தல் என்பது நீங்க மக்களை சந்திப்பதற்கு முந்தி என்ன பண்றாங்க? வேட்பாளரை சந்திச்சுக்கிறாங்க. பலவீனமான இப்போ நம்ம மன்சூர் அலி என்ன பண்ணுவாரு, இந்திய ஜனநாயக புலிகள் இப்போ வேலூர்ல போய் தொப்பி வச்சுட்டு வேலூர் முஸ்லீம்னு வாக்கு கேட்டுட்டு இருக்காரு. துரைமுருகன் கதிரானந்த் ரெண்டு பேரும் கூப்பிட்டு பேசினா அன்னைக்கு நைட்டே கிளம்பி சென்னை வந்துடுவார். 21ல எங்க அப்படி கிளம்பி வந்தார்? வேலுமணிகிட்ட போய் எலெக்ஷன் போனாரு. இவருக்கு தொண்டாமுத்தூருக்கு என்ன சம்பந்தம்? மன்சூர் அலிகான் இந்திய ஜனநாயக புலிகள். ஐயா புலி வேற வச்சு ஐயா எலி வேலை செய்யற, புலி வேலை வச்சு எலி. இப்ப இதே கண்டிஷன் தான் எனக்கு தெரிஞ்சு.
அப்ப எலெக்ஷனுங்கிறது வசூல் பண்ணதானே சார்?
அதே தான் நீங்க திமுக காங்கிரஸ் வேட்பாளர்கள் பாண்டிச்சேரியோடு சேர்த்து 40 வேட்பாளர்கள், 40 பேரும் வலுவா இருக்கான். கூட்டணி கட்சிகளும் வலுவா இருக்கு. போன முறை 54% வாக்கு வாங்கின இந்த கூட்டணி. இதை எதுக்கணும்னா நீங்க எவ்வளவு வலுவா இருக்கணும். அண்ணாமலையும் வலுவா இல்லை. நீங்க கனிமொழியை எதுக்கிறதுக்கு புத்தூர் கட்டு வேலுமணி கொண்டு களம் இறக்கிருக்கீங்க. ஏன்னா கவுன்சில் எலெக்ஷனுக்கே லாய்க்கில்லாத ஆளு. கவுன்சில் எலெக்ஷனுக்கே பொண்டாட்டி ஜெயிக்கணும்னு டீனா சத்யாரு கூட 50 லட்ச ரூபா கொடுத்து வேலுமணிட்டு கொடுத்து எடப்பாடி சீட்டு இப்படி நிக்கிறாள. புத்தூர் கட்டு ஒரிஜினல் புத்தூர் கட்டு எங்க இருக்கு? அது ஆந்திரா புத்தூர் இருக்கு, இது போலி புத்தூர். போலி புத்தூர் கட்டு ஆளை கொண்டு போய் நீங்க கனிமொழி எதுக்குறீங்களா? அப்ப எல்லாமே செயற்கையா இருக்கு.
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி அதிமுகவுல பாத்தீங்கன்னா பல சீனியர் ஆட்கள் வந்து போட்டி போடவே இல்லை. என்ன காரணம்? பயந்து ஒதுங்கிட்டாங்களா? இல்ல வேணாம் சொல்லி எனக்கு இது வேணாங்க, இந்த எலெக்ஷன் என்ன தோத்துருவேன் அப்படின்னு ஒதுங்கிட்டாங்களா?
அதுதான் உண்மை, அதுதான் உண்மை. அப்ப எடப்பாடி என்ன பண்றாரு?
இல்ல செலவு பண்ண காசு இல்லையா?
பணம்லாம் தமிழ்நாடு மொத்தமா கொடுத்தா விலைக்கு வாங்கிடுவாங்க.
வேலுமணிகிட்ட 1 லட்சம் கோடி இருக்குது, எடப்பாடிகிட்ட 5 லட்சம் கோடி இருக்குது, தங்கமணிகிட்ட 1 லட்சம் கோடி இருக்குது, வீரமணி, ஹெல்த் விஜய் பாஸ்கர், எல்லாரும் 1 லட்சம் கோடி இல்லாத அமைச்சர்களை எல்லா மக்கள் சொத்து அப்படியே திருடி திருடி வச்சிருக்கான். அறப்போர் இயக்க ஜெயராம 200 கேஸ் போட்டு வச்சிருக்காரு. குண்டு பல்பெல்லாம் 500 ரூபா போட்டு எடுத்துட்டானுங்க, பல லட்சம் கோடி எடுத்துட்டானுங்கிறார். அப்போ பணம் போட்டிருக்கானுங்க.
ஒரு விளக்கமாத்துக்கு 150 ரூபா பில்லு போட்டாங்க.
ஒரு ஈக்கு மாத்து குச்சிக்கு 150 ரூபா போடுவானுங்க நீ. அப்போ இவ்வளவு மக்கள் வரி பணத்தை அப்படியே கொள்ளையடிச்சு வச்சிருக்கானுங்க. ஏன் தேர்தல் நிற்கிறது இல்லை? அவனு என்ன கணக்கில் இருக்காங்கன்னா, அடுத்து 26 தான் நம்ம கோல். இதுல ஒன்றும் இல்லை, எதனா நம்மளை பிரதமராக போறோம். அப்போ இதுல சார் மக்கள் முட்டாளா இருக்கான்னு நினைக்கிறாங்க சார்.
இல்ல மக்களை பார்த்துருப்பாங்களா சார்?
மக்கள் நீங்க 500 ரூபா நோட்டுனா
இல்ல மக்கள் முட்டாளா இருக்குன்னு அவங்க நினைக்கிறாங்களா, இல்ல இவங்களே நினைச்சுக்கிறாங்களா? நம்ம
இல்லை இல்லை, நீங்க அரசியல்வாதி பூரா மக்களை முட்டாளா நினைக்கிறான். எப்படின்னா 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், 1000 ரூபா கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். இவனுக்கு பெரிய அரசியலே தெரியாது. திமுக எதுக்குன்னு aiadmk ஓட்டு போடுவான், aiadmk எதுக்கணும்னா திமுக ஓட்டு போடுவான். இதுதானே இவன் அரசியல். நம்மளை விட்டா எங்க போயிட போறான்? திமுக என்ன சொல்லுது? ஏய் எங்களை எங்க பிடிக்கலன்னு aiadmk போடுவான். அடுத்து நாங்கள் ரிசர்வேஷன் இருப்போம். இதுக்கு 5 வருஷம் கழிச்சு எங்கிட்ட வருவான், எங்கிட்ட ஓட்டு போட்டு வந்தாகணும்.
இருந்தாலும் 2026 பாத்தீங்கன்னா விஜய் வர்றாரு, நிறைய பேர் வராங்க சார், புதுமுகம் வராங்க. அப்படிங்கும்போது இந்த எலெக்ஷன்ல நான் அதிமுக வந்து பின்வாங்கும் போது அடுத்த எலெக்ஷன் எப்படி இது அதிமுக நோக்கி மக்கள் போவாங்க?
செந்தில் பாலாஜி சிறையில் இருந்தாலும் தேர்தல் முடிஞ்சோடனே வெளியே வந்துடுவார். தேர்தலில் அண்ணாமலைக்கு எதிராக அரசியல் பண்ணிடுவார். ஒரே காரணத்தினால அவர் சிறையில் முடக்கப்பட்டிருக்கார்.
இல்ல அவர் இல்லாட்டியும் செல்வாக்கு இருக்கா சார்?
கண்டிப்பாக செல்வாக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய ஆட்கள் வேலை செய்கிறான். 2000 பேரை வச்சிருக்காரு நிரந்தரமாக. 2000 பேருக்கு மாதம் 10 லட்ச ரூபா வருமானம் வரும். அண்ணாமலையா அண்ணாதுரையா?
அப்பா அப்பா
ஏய் என்னப்பா?
அப்பா, கருப்பு பணத்தெல்லாம் மீட்டு நம்ம அக்கவுண்ட்ல போட்டாங்களாம்ப்பா.
ஏய் அப்படியாப்பா?
அப்பா, எனக்கு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வேலை கிடைச்சிருச்சுப்பா.
ஏய் என்னப்பா சொல்ற, நிஜமாவா?
அப்பா
டேய் எந்திரா. நீ பாக்குறது, கேக்குறது, நினைக்கிறது எல்லாமே கனவு தான்டா, கனவு தான்டா.
கனவா?
இப்படி கட்டுக்கதைகளை இனியும் நீங்கள் நம்பப் போகிறீர்களா?
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.